ஓம் என்னும் பிரணவத்தில் Appatha Anbudan channel subscribe செய்தவர்களும் இனிமேல் செய்ய போகிறவர்களும் அனைவருக்கும் தாங்கள் இருந்த இடத்திலே உலகெங்கும் நடக்கும் ஆன்மீக விஷயங்களும் இயற்கையும் அற்புதங்களும் தங்களிடம் வந்தும் சேரும். அற்புதமான Appatha Anbudan channel subscribe செய்தால் நான் அனுப்பும் விஷயங்கள் நீங்கள் உறங்கப் போகும் பொழுது எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் நல்லுறக்கமும் தங்களுக்கு வேண்டியவை அனைத்தும் நடக்கும். அற்புதமான பிரார்த்தனையே அப்பத்தாவின் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள். அப்பத்தா போல் நீங்களும் நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் அளவான ஆசையுடனும் எதிர்பார்ப்பின்மையுடனும் நிம்மதியும் இருக்க எப்பொழுதும் தங்களுக்காக.
பிள்ளையார் பட்டியில் அமர்ந்திருப்போனே, அடியார் பிள்ளை பொறுப்போனே. கல்கத்தா டெல்லி பாம்பே போன்ற இடங்களில் கரையும் விநாயகனாக காட்சி தந்து உன்னை கொண்டு அடியார் பெருமக்கள் விழா எடுத்து உன்னை பெண் போல அலங்கரித்து நவராத்திரியில் ஆயிரத்தி எட்டு விநாயகனாக காட்சி தந்து எல்லா சமுதாயத்தினரும் செல்ல பிள்ளை போலே உன்னை தொழுது கற்பக விருட்சம் போல் கருணை கடலே உன்னை நம்பும் அடியார்க்கு நிறைவோடு வாழ வைக்கும். Appatha Anbudan Pillaiyarpatti கோவிலிலே பிறந்த மகளை பார்த்து பார்த்து மனம் நிறைவோடு வாழ வைக்கும் எங்கள் ஆத்தா வீட்டு குலதெய்வமே, அண்ணன் தம்பியை நிறைவோடு வாழ வைப்பாயே. பிள்ளையாரே சரணாகதி என்று காலையும் இரவிலும் உன்னை தொழும் அடியார்க்கு கர்ம வினை அகற்றி மூதாதையர் ஆசீர்வாதத்தை உனக்கு தாய் தகப்பன் தந்தது போல் உன் தம்பிக்கு மனம் முடிக்க நீ நாடகம் செய்தது போல் அகத்திய முனியின் கலசத்தை தட்டி காவேரி நதியை உருவாக்கியது போல் கண்கண்ட தெய்வமே விநாயகனே Appatha Anbudan வலது கைகளிலே பார்ப்போரை ஆசீர்வாதிக்க டாட்டுவாக வந்த அருள் என்னவென்று சொல்வது ஆண்டவனே.